Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இந்த vlog எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த vlog upload பண்ணிவிட்டு நான் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷன் vlog போடுறேன். ஸோ இந்த vlog வந்து இப்போ பார்த்து முடிச்சிடலாம். சகீல் பர்த்டே vlog தான் இப்போ பார்க்க போகிறீங்க. Happy birthday to you.
12 மணி ஆயிடுச்சா?
Happy birthday to you.
ஓ, ரெண்டு ஸ்னேக்கர்ஸா?
Happy birthday to Sagil குட்டி.
tips. கடைசியில இதுவும் ஒரு கிஃப்ட் ஆயிடுச்சா?
ஹாப்பியா?
Very very happy.
Chocolate. Night 12 மணிக்கு விஷ் பண்ணி சாக்லேட் கொடுக்கறது அது சின்ன பிள்ளையிலேருந்து பழகிடுச்சு. அதனால் வந்து அவனும் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருப்பான், அம்மா வந்து மறந்துடுறாங்களா இல்லை ஞாபகம் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு மறுநாள் வந்து லீவ் இருந்ததுனால ஸோ அவனும் தூங்காமல் கொஞ்சம் அப்படியே முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருந்தான். கரெக்டாக நானும் வந்துட்டு விஷ் பண்ணிவிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு அதோட தூங்க வச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கு தான் வந்து கிளம்பியிருக்கேன். என்னடா ஃபங்க்ஷன் அப்படின்னாலே ஷேரி அந்த மாதிரி தானே வியர் பண்ணுவோம். ஸோ இப்போல்லாம் வந்துட்டு அப்படி இல்லை, ஏதாவது ஒரு மேக்ஸி எடுத்து போடுறது. ஸோ கை அண்ட் வந்துட்டு ஃபேஸ் தெரியும் வெளியில், அதுக்கு மட்டும் ஏதாவது ஜுவல்ஸ் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே புர்கா போட்டுட்டு கிளம்பிடுறது. அந்த மாதிரி தான் இப்போல்லாம் ஃபங்க்ஷன் வீடு போகிறதுலாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் லாங் வேறு போகிறேன், கடலூர் பக்கம் போகிறோம், பைக்கில் போகிறோம் அப்படிங்கிறனால. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ட்ரெஸ் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி போட்டுக்கிட்டேன். முன்னாடிலாம் எப்படின்னா ஃபங்க்ஷன் அப்படின்னாலே வந்து சாரீ தான், சாரீ மட்டும்தான் வியர் பண்ணுவோம். இப்போலாம் வந்துட்டு என்ன ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை வியர் பண்ணுறது, மேலே வந்துட்டு பிடிச்ச மாதிரி ஒரு அபயா போடுறது. ஸோ அதுதான் வந்துட்டு ஃபங்க்ஷன் வேறாக இருக்குது. நீங்களாம் எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் இந்த புர்கா அது கூட வந்து இந்த கோல்டு கலர் ஷால் வந்து பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புர்கா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபைனலாக என்னோடய லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எல்லா சீக்ரெட்டையும் போட்டு உடச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகணும் அப்படின்னா இவ உள்ளுக்குள்ளே எதையோ ஒன்று போட்டு வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாலுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச அந்த கட் ஷூ மாதிரி இருக்கும் இல்லையா, அது வேர் பண்ணிவிட்டு ஸோ அதோட கிளம்பியாச்சு. எங்கள் அத்தா வரேன்னு இருந்தாங்க, அவங்க கூட தான் வந்துட்டு நான் போகிறேன். அண்ட் வந்து அண்ணனும் மச்சியும் அவங்களும் வந்து பைக்கில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். குட்டீஸ் எல்லாமே ஸ்கூல் அப்படிங்கிறதுனால நாங்கள் மட்டும்தான் போகிறோம். வெளில கிளம்பிட்டேன். அப்போ தான் வந்துட்டு இந்த கொய்யாப்பழம் வாசம் வந்துச்சு. ஸோ அது வந்து 2 பழம் நல்லா பெரிய பெரிய பழமாக இருந்துச்சு. நம்ம வெளில போயிட்டோம் அப்படின்னாக்கா ஸோ அது இருக்காது. ரிட்டன் வந்து பார்க்கும்போது யாராவது பறிச்சிருவாங்க. என்னோட சின்ன குட்டி வேறு சொல்லிகிட்டே போச்சு, பர்த்டே பேபி இல்லையா, ஸோ வந்து பழம் வந்து பிரித்து வைமா நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்ட்டு. அவனுக்கு வந்து கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் வீட்டில் காய்ச்சது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு கொஞ்சம் தூரம் போனேன் நான் அப்படியே ரிட்டன் வந்துட்டு ஸோ இதை பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டு இருந்தேன். எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஸோ இது வந்துட்டு ஒரு எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா இது நாங்கள் வச்ச இந்த கொய்யா மரம். இது வந்து அவ்வளோ ஒரு அழகாக காய்க்கும். பட் நிறைய எங்களுக்கு கிடைக்காது, ஏன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கனால எல்லோரும் பிச்சிருவாங்க. பட் கிடைக்கும் போது அதை வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது தான். ஸோ அதோட வந்துட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி கொஞ்ச நேரம் போயிட்டு எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்துட்டு அப்புறமா எங்கள் அத்தை வந்தோடனே அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நாள் வந்து வீடியோவே வந்து போடுறதில்ல. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கொஞ்ச நாள் வந்துட்டு அப்படியே ஒன்றுமே பண்ணுறதுக்கு தோணலை. மூடு ஸ்விங் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்துட்டு மூடு சிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு வந்துட்டு எடிட்டிங் அண்ட் வந்து விலாக் வந்து எடுப்பேன். விலாக் எடுக்கிறது மட்டும் நான் வந்து விட்டது கிடையாது. ஆனால் வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண வந்து முடியறதில்ல. அதுக்கான டைம், அதுக்கான ஸ்பேஸ் வந்து என்னால் கொடுக்கவே முடியல. இன்னொன்று ஷகீம் குட்டியும் வந்து 10th போயிட்டாங்க அப்படிங்கிறனால ஸோ அவங்கள பார்க்கறது அந்த மாதிரி கொஞ்சம் பிஸியாக போகிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் இந்த மந்த் எல்லாமே Hubby வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஹஜ்ஜு பெருநாளுக்கே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். சடனாக வந்துட்டு லீவ் கிடைக்கல, வர முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம எது நினச்சாலும் அது நடக்கிறது இல்லை இல்லையா? ஸோ அது போகலே நடக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் யூடியூப்பில் கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய ஃபோக்கஸ் இருக்கும். நிறையவே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி எப்படியாவது இருக்கிற விளாக்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடணும். நான் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷன் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், அதையுமே அப்லோட் பண்ண முடியலை. இன்ஷா அல்லாஹ் அதுவுமே சீக்கிரமே வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஒரு வீக்கில் வந்து 2 வீடியோஸாவது போடுறதுக்கு நான் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கே வந்து ஷையாக இருக்குது சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி போடாமல் இருக்குனேன்ட்டு. ஓகே, இதுக்கப்புறம் வீடியோஸ் கண்டிப்பாக வரும். நம்ம இப்போ விலாகை பற்றி பார்ப்போம். இப்போ நான் வந்து காமிச்சிருந்தேன் இல்லையா, பொட்டுக்கடலை அண்ட் வந்து கல்கண்டெல்லாம் போட்டு அதை வந்து கடைக்குட்டி பையன் கடைக்குட்டி பொண்ணாக இருந்துச்சு அப்படின்னாக்கா ஸோ அது வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து கல்யாணத்தப்ப இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. இதில் வந்துட்டு நம்ம வேணும்னா நட்ஸு அண்ட் வந்து என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடலை, ஸோ நட்ஸு அதெல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி வால்நட் அண்ட் வந்துட்டு கேஷ்யூ, பாதாம் அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது வந்து கடைக்குட்டி அப்படின்னா கொடுப்பாங்க. உங்கள் ஊர் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி சாக்லேட் வந்து பங்கு விடுவாங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரியாணி அண்ட் சிக்கன் 65 எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சாப்பிட்டுட்டு நானும் மச்சியும் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே செல்ஃபி அதெல்லாமே எடுத்துட்டு அதோட நாங்கள் அத்தா கூட கிளம்பியாச்சு. மச்சியும் வந்துட்டு அண்ணன் கூட கிளம்பிட்டாங்க.
நான் மறந்து போய் சகில் குட்டியும் சகீம் குட்டியும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை, சகீம் சகில் குட்டி வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அதாவது ரெண்டாவது அண்ணன் வீட்டுக்கு. ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு அன்றைக்கி இங்கே ஸ்கூல் கிடையாது. அதோட நீ பார்த்துக்கோ மச்சின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு எங்கள் மச்சி வந்து அவனுக்கு பர்த்டே அப்படிங்கிறனால பிரியாணி அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவனுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ சிக்கன் 65 அது என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து சூப்பராக வச்சுருந்துச்சி. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் அவனை வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கொய்யாப்பழம் எனக்கே தெரியாமல் மேலே இருந்திருக்கு. அதை வந்து சகீம் குட்டி வந்து பிச்சாங்க. சகீம் குட்டியும் எங்கள் மச்சியும் சேர்ந்து பிச்சாங்க. இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப நாள் கழித்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுனால எனக்கே வந்து கன்ஃபியூஸாக இருக்குது, அன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று நானும் வந்து திரும்ப திரும்ப பார்த்துட்டு தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவன் ஆசைப்பட்ட மாதிரி கொய்யாப்பழம் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு, ஸோ கேக் வந்து எனக்கு செய்யலாம் அப்படின்ட்டு தான் வந்து டைம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் வெளிலலாம் போயிட்டு வந்ததில் ரொம்பவே டயர்டாகிடுச்சு, செய்ய முடியல. அதனால் வந்துட்டு கேக் ப்ரோவில் வந்து கேக் வந்து ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போய் நின்று சாக்கோ ட்ரஃபிள் கேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு செய்ய வச்சு வாங்கிட்டு வந்தோம். ஷகீம் மட்டும் எப்போவுமே வந்துட்டு நீங்கள் தாம்மா செய்யணும் அப்படின்ட்டு ஒரே அடம் பிடிப்பான். சகில் குட்டி அப்படி கிடையாது. அந்த சுச்சுவேஷனை பொறுத்து ஓகேம்மா நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடுவான். அதனால் வந்துட்டு வாங்க வந்தாச்சு. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் வீட்டில் இல்லை, இருந்திருந்தேன் அப்படின்னாக்கா கேக்கு இல்லை ப்ரௌனி ஏதாவது செஞ்சுருப்பேன். பட் வீட்டிலே இல்லை அப்படிங்கிறனால சகில் குட்டி வந்துட்டு ஓகே சொல்லிட்டாங்க, வெளில வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்கோ ட்ரஃபிள் கேக்கே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போனதில் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் ட்ரெஸ் வந்துட்டு அவங்க அத்தா வந்து இருந்தப்பயே நிறைய ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் அக்கேஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா வேர் பண்ண சொல்லி அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கொஞ்சம் பேக்கியாக இருக்க மாதிரி ஒரு டிஷர்ட் அண்ட் ஜீன் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. பாய் கிட்ட அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நிறைய வேலைகள் எதுவும் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி அக்சசரிஸ் ரெடி பண்ணணும் அண்ட் வந்துட்டு ஹேர் செட் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாது இல்லையா. சும்மா வந்து குளிக்க வச்சு அண்ட் வந்து பிரேஸ்லெட், அதுக்கப்புறம் வந்துட்டு கழுத்துக்கு ஒரு செயின் போட்டு புது ட்ரெஸ் போட்டு விட்டு அழகு பார்ப்பேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் புது ட்ரெஸ் போடும்போது என்கிட்ட வந்துடுவாங்க, நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போட்டு விடும்போது. இதே தான் நானும் பண்ணுவேன் எங்கள் அம்மா கிட்ட சின்ன பிள்ளையில. இப்போ என்னோடய செல்லக்குட்டிங்க வந்து என்கிட்ட வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் ப்ளஷ் பண்ணி விட்டுட்டு விஷஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க டேடி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது மட்டும் அடிக்கடி தோணிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு சகில் குட்டி சகீம் எல்லாம் சேர்ந்து சகிலுக்காக கொஞ்சம் பலூன்ஸ் எல்லாமே ஊதி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து இன்றைக்கி சகில் குட்டியோட பர்த்டேக்கு எங்களோட அவுட்ஃபிட் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ இந்த ட்ரெஸ் தான் வந்துட்டு நான் எடுத்திருந்தோம். இதே மாதிரி ஒரே மாதிரி வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மச்சி எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த கேண்டில்ஸ் வைக்கிறது அதெல்லாம் வந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெக்ரன்ஸ்க்காக தான் பார்த்திங்கன்னா இந்த கேண்டில்ஸ் வந்து ஏற்றி வச்சுருந்தேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், பர்த்டேலாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய குட்டி பிள்ளையோட ஹாப்பினஸ்க்காக நான் வந்துட்டு இதை பண்ணுறேன். மற்றபடி அவங்களுக்கே வந்து கருத்து தெரியும் போது அவங்க இதை பண்ணணுமா வேணாமாங்கிறத அவங்களே வந்து டிசைட் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு அவங்களோட அந்த சின்ன ஸ்மைலுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இதை பண்ணுறேன். அவங்க அத்தை பக்கத்தில் இருந்தால் இதை பண்ணியிருப்பாங்களே அப்படின்ட்டு நினைப்பாங்க. என்னால் வந்து அந்த டைம் அவங்கள டிசப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு இது ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்க பாருங்கள் தாராளமாக. ஸோ வந்துட்டு ஒரு குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா 2 கேண்டில்ஸ் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு கேக் வந்துட்டு வாங்கிட்டு வந்தது வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சு கட் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். ஏன் ஃபாத்திமா இப்படி பண்ணுறீங்க, திடீர்னு வீடியோ போடுறீங்க, திடீர்னு காணா போயிடுறீங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து வீடியோ பார்க்கும்போதே கேட்குறது வந்து உங்கள் மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. எனக்கு வந்துட்டு சங்கடமாக இருக்குது. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து கம்பல்சரி வீடியோஸ் வரும். அதை வந்து தெளிவாக நானே வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். எனக்குள்ளே சொல்கிறத உங்ககிட்டயும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். விலாக் வந்து நிறைய எடுக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய விலாக்ஸ் இருக்குது, அதெல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக முடிச்சிடுறேன். இடையில வந்துட்டு நியூ விலாகும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸாக கண்டிப்பாக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபேமிலியில் குட்டீஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே அசம்பிள் ஆகிட்டாங்க. ஸோ இதோட வந்துட்டு கேக் கட் பண்ண வேண்டியதான். எப்போவும் வந்துட்டு என் ஹாபியை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து அசம்பிள் பண்ணிவிடுவேன். அவங்க எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் வாங்க கொஞ்ச நேரம் அவனோட ஹாப்பினஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது, என்னடா லைஃப் இது. ஸோ இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு கரெக்டாக 1 இயர் தாண்டிடுச்சு. ஹஜ்ஜி பெருநாள் கழித்து 2 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்துட்டு நான் கிளம்பி இந்தியா வந்தேன். இப்போ இந்தியா வந்து ஒரு வருஷம் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்தாலே வந்துட்டு மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். சரி, அது இருக்கட்டும், நம்ம இப்போ பர்த்டே பார்ப்போம். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அந்த டைம் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வந்துடுங்க, கால் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இது லாங் லைஃப் டிஸ்டன்ஸில் வந்துட்டு ஸோ இது ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். நிறைய விஷயங்கள் வந்து சேர்ந்தே இருக்க முடியாது. நம்மளுக்கு வந்து ஆசை இருக்கும், பட் வந்துட்டு அந்த நேரம் வந்துட்டு அந்த டைமிங் எதுவுமே வந்து செட் ஆகாது. நம்ம ஒன்று ஆசைப்பட்டிருப்போம், அது ஒன்று நடக்குங்கிற மாதிரி.
இந்த பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நேரம் ஒதுக்கிட்டு வந்துருங்க அப்படின்றவேன். ஸோ அவங்களும் அதுக்காக ட்ரை பண்ணி ஸோ வந்து கொஞ்சம் நேரம் வந்துட்டு அந்த நம்மளோட அந்த சந்தோஷத்தில் அவங்களும் வந்து கலந்துக்குவாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ சேர்ந்து இருக்கிறது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? நமக்கு அது வந்துட்டு இந்த லாங்கிலிருந்து தான் கிடைக்கிது. பட் வந்து இதே மாதிரி நிறைய பேரோட லைஃப் இருக்கும். எல்லாத்தையுமே அல்லா தஆலா லேசாக்குவோம் அப்படின்ட்டு நம்புவோம். மூவ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்னவோ அதை நம்ம பார்ப்போம். ஸோ அவங்களுமே அடுத்தது பிஸி ஆகிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு இங்கே உள்ள அந்த செலிப்ரேஷனை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இதோட சகில் குட்டிக்கு வந்துட்டு எல்லாரும் வந்து கேக்கெல்லாம் ஊட்டி விட்டு அவருக்கு ஒரே ஜாலி மூடில் இருந்தாங்க. இந்த ஒரு தருணம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, சின்ன பிள்ளையோட அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்மளுமே வந்து சின்ன பிள்ளையா மாறிட்ட மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து என்ன தான் வந்து மெச்சூராக இருந்தாலும் இந்த வயசை கடந்து தான் வந்திருப்போம் இல்லையா? அப்போ வந்து அந்த ஒரு குட்டி குட்டி கிஃப்ட்டு இப்பயே வந்துட்டு நம்மளுக்கு கிஃப்ட் யாராவது கொடுத்தாக்கா அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அதுவே வந்துட்டு அந்த ஏஜில் நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் சகீம் வந்து சகீமும் நானும் சகில் குட்டிக்கு வாங்கி கொடுத்த ஒரு கிஃப்ட் வந்துட்டு ஸோ அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. அவங்க வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு வாட்ச் வந்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். அப்புறம் அண்ணன் பசங்க அண்ணன் பொண்ணு எல்லாம் அவங்கவுங்க பாக்கெட் மணியில் ஸோ சகில் குட்டிக்கு அவனுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அந்த மாதிரி கிஃப்ட்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி சகில் குட்டியும். ஸோ அதோட கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாத்துக்கும் வந்துட்டு அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டாச்சு.
இப்போ சகில் குட்டியோட ஃபேஸில் வந்துட்டு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் பாருங்கள். இந்த ஒரு ஹாப்பினஸ்க்காக தான் இவ்வளோ எஃபர்ட்டும் எடுத்தது. ஸோ அது வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவன் ஹாப்பியாக இருந்ததை பார்க்கும்போதே நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் அதெல்லாம் பிரிக்கிறதுக்கு உட்காந்துட்டான். ஸோ நாங்கள் வந்துட்டு கேக்கை வந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹாப்பி பர்த்டே சாங் வந்து அந்த பக்கம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே வந்துட்டு கேக்கெல்லாம் அப்படியே கட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். கேக் வந்து சாக்லேட் ட்ரஃபிள் கேக்கு அப்படிங்கிறனால நல்லாவே சாக்லேட்டியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சைடு வந்துட்டு நாங்கள் எப்பவும் போல தான், நாங்கள் வந்து எங்கள் மச்சிங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கலகலன்னு பேசினோமா, சிரித்தோமா, அந்த டாபிக் அந்த இடத்தோட விட்டோமா, எந்திரிச்சோமா, அப்படி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா பேசிட்டு சிரிச்சிட்டு ஆட்டம் அடிச்சிட்டு இருந்தோம். அந்த சைடு வந்து சகில் குட்டி வந்து கிஃப்ட் பிரிக்க போகிறேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. ஸோ அந்த கிஃப்ட் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். சகில் குட்டிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு நானும் ஷகீமும் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அது வந்து சொனாட்டாவில் வந்துட்டு நான் ஆல்ரெடி ஒரு வாட்ச் வந்து போட்டிருப்பேன் ரோஸ் கோல்டில். அது ரொம்ப நாள் நல்லா வந்துச்சு, இப்போவும் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதுலேயே வந்து சகில் குட்டிக்கு வந்து அந்த பிராண்ட்லேயே வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் டிஜிட்டல் வாட்ச் மாதிரி வாங்கி கொடுத்தேன். அவன் குட்டி கையாக அவனுக்குமே வந்து செட் ஆகணும். ஸோ அது வந்து அவனுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்துட்டு அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி, அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவன் அண்ணனும் சேர்ந்தே வந்து போட்டு விட்டான். அது பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. நான் வந்து வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக காமிச்சிருக்கேன், ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சுன்னா பார்க்க கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா, அதனால. பசங்கள்லாம் ஒரே சிரிப்பு அவனோட அந்த ஹாப்பினஸை பார்த்து. அவன் அண்ணங்காரன் வந்து அதில் டேக் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து விடுறான். நம்ம கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து பிள்ளைக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாலே அது ஒரு சந்தோஷம் தான் இல்லையா. ஸோ அதே மாதிரி சகில் குட்டிக்கு பிடிச்சோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க மம்மா வந்து சாக்லேட் கொடுத்துருந்தாங்களாம். அண்ட் வந்து ருமைசா கிஃப்ட்டு, அப்புறம் வந்துட்டு முஃபாரிஸோட கிஃப்ட்டு எல்லாத்தையுமே வந்து பிரிச்சுட்டு அவனும் வந்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். பிள்ளைங்களாம் வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி திங்ஸை வந்துட்டு வாங்கிட்டு ஸோ அதை வந்துட்டு அவங்களே அவங்க கையால் பேக் பண்ணி பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது pencil and sharpener and pen அந்த மாதிரி, அண்ட் வந்து டைரி மில்க், அவனுக்கு பிடிச்சது எல்லாமே வந்துட்டு இந்த stationery items and key chain அது எல்லாமே வாங்கி அது ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு ஸோ அழகாக வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அவனுக்கு வந்துட்டு எவ்வளோ ஹாப்பினஸ்னால் சொல்லிக்கவே முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தான்.
ஸோ நீங்களும் சகில் குட்டியை விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள் வந்து எப்போ வேணால் சொல்லலாம் இல்லையா, பர்த்டே முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு இல்லை. ஸோ நீங்கள் எப்போ சொன்னாலும் உங்களோட வாழ்த்துக்கள் வந்து அவனை வந்து சேரும். அதனால் வந்துட்டு மறக்காமல் வந்து விஷ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பாக்ஸ் அதையுமே வந்து பிரிச்சுட்டான். இந்த பாக்ஸ் வந்து ருமைஷாவோடதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இதில் யாரோடது, எந்த பாக்ஸ் வந்து முபாரிஸோடது, எந்த பாக்ஸ் ருமைஷாவோடதுன்னு தெரியல. பட் பார்த்தா தெரியும் ஓப்பன் பண்ணால். இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது கூட சகில் குட்டிக்கிட்ட கேட்டேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு சகில், இந்த வீடியோ போடவா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ நல்லாதாம்மா இருக்குது, என்னோடய மெமரிஸ்க்காகவாவது போட்டு வைங்க, நான் பார்ப்பேன்ல வளர்ந்ததுக்கப்புறம் அப்படின்ட்டு சொன்னான். அதுவுமே வந்துட்டு எனக்கு வந்து கரெக்டாக தான் ஃபீல் ஆச்சு. ஒரு மெமரிஸாக இருக்கும் இல்லையா பிள்ளைங்களுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோவை இன்றைக்கி அப்லோட் பண்ணி திரும்பவும் வந்துட்டு ஒரு என்னோடய ஸ்டார்டிங்காக இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஆக்டிவாக எல்லாமே போடணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கே வந்து நான் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா சகில் குட்டியோட அந்த ஈவினிங்லேருந்து நைட் பொழுது வந்து போச்சு. ஒரே ஜாலியாக இருந்துச்சு அவருக்கு. நிறையா ஃபன் பண்ணிவிட்டு நிறையா சிரிச்சிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தான். இதுங்காட்டிலையும் ரொம்பவே எக்ஸ்பென்சிவான திங்ஸ் வாங்கி கொடுத்தா கூட அவன் இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பானான்னு தெரியல. எல்லோரும் சேர்ந்து இருந்து அவனை வந்து அவனோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணதே அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
வெட்டியாச்சு மாமா.
என் புள்ள கடை வச்சுக்கிட்டு இருக்கு. டைரி மில்க்லாம் எடுத்து வச்சுக்கோ, அண்ணன் எப்படா கிடைக்குன்னு பார்த்துட்டு இருக்கான். அங்கோலாலேருந்து எங்கள் அண்ணனும் அதுக்கப்புறம் வந்துட்டு நாகர்கோயிலேருந்து அண்ணி எல்லாருமே வந்து கால் பண்ணி விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே பேசி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கேக்கு சாப்பிட்டோம் இல்லையா, அதை வந்து க்ரீம் எல்லாம் நமக்கு டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னாக்கா ஒரு டீ குடிச்சே ஆகணும். ஸோ அதோட வந்து டீ போடலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மாடுலர் கிச்சன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆண்டனி ப்ரோட number, eastern modular kitchen Antony ப்ரோட number வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு கிச்சன் பற்றின எனி டவுட்ஸ் இருந்தனாலும் அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய easy cooking and cake recipes and வந்துட்டு யதார்த்தமான ஒரு டே இன் my life அது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணதாக சொல்லியிருந்தீங்க. இன்ஷால்லா அது எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
பட் இப்போ வந்து கொஞ்சம் இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்துட்டு கொஞ்சம் அடுத்தது அடுத்ததுன்னு வரும். ஸோ அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நம்ம day in my life and வந்து ஸ்கூல் டே ரொட்டீன் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் டீ போட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து ரிலாக்ஸாக வந்து குடித்தா தான் நமக்கு வந்து செட் ஆகும். ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து அம்மாவுக்கு வந்துட்டு மச்சி வந்து சப்பாத்தி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ Hubby வந்து கால் பண்ணாங்க. அவங்க கூட அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே வந்துட்டு எல்லோரும் அப்படியே பேசிக்கிட்டே வந்து அப்படியே வந்து குக்கிங்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. எங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் பரோட்டா அண்ட் வந்து சிக்கன் கடாய் அந்த மாதிரி வந்துட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. அம்மா மட்டும் அது சாப்பிட மாட்டாங்க, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு மட்டும் சப்பாத்தி போட்டுக்கிட்டாச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட அன்னைக்கான டே இன் my life வந்து இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு சூப்பராக சிக்கன் கடாய் அண்ட் வந்துட்டு பரோட்டா, ஸோ அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டே ஈவினிங் வந்து நானும் சின்ன குட்டியும் வெளில போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பர்த்டே பாய் இல்லையா, ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு சண்முக விலாஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அவன் வந்து பீஸாவும் அண்ட் ஐஸ்கிரீமும் கேட்டிருந்தான். அதை வந்து வாங்கி கொடுத்து சாரை வந்து ரொம்ப ஹாப்பியாக்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களோட டே இன் my life வந்து இருந்துச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து நீங்களும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.